ரொம்ப ஸ்கின்னு ரஃப் ஆகிடுச்சு, அதனால் முடி வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்றைக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்கின் எப்போதுமே சாஃப்டாக ஷைனிங்காக அதோட தன்மையோட லேயரில் மிதமாக மிருதுவாக இருக்க வேண்டும். அந்த ஒரு விஷயத்தில் மேலே இருக்கக்கூடிய கொழுப்பு நம்மளுடைய வேர்க்கால்களை தடுத்துவிடும், அழுக்கு அதை அறுத்துவிடும், ஃபங்கஸ் அதை சுத்தமாக காலி பண்ணிடும். இதுதான் அதோடைய முடியில் நடக்கக்கூடிய விஷயங்கள். நல்லா ஒரு 1 hour ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிச்சிட்டிங்கன்னா இந்த ஃபங்கஸ்ஸு அந்த அழுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ஆயில் நம்ம வந்து உங்களால் டெய்லி போட்டால் ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லைனா வாரத்துக்கு ஒரு தடவையாவது போட்டுவாங்க சண்டேஸ் வீட்டில் இருக்கும் பொழுது அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு பதப்படுத்தி வச்ச மாதிரி இருக்கும். நம்ம வந்து உடம்பையும் நம்ம பார்த்திங்கன்னா சாஃப்ட்னராக மாற்றணும், அதே மாதிரி ஸ்கேல்பையும் சாஃப்டராக இருக்கணும். வணக்கம், உங்கள் mayan senthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. எல்லாத்துக்குமே பார்த்திங்கனாக்கா முடி கொட்டுறது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. உடல் சூடு தான் அனைத்தும் காரணம். ஆனால் நம்மளுடைய வேர்க்கால்கள் எங்கே இருக்கின்றன, முடியோடைய வேர்க்கால்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, முடியோட கீழே அப்படிவாங்க. அதோட சீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட பாதத்தில். அது என்ன பண்ணலாங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முடி கொட்டக்கூடாது, அடர்த்தியாக இருக்கணும், கருமையாக நீண்டு வளரணும். இதை வந்து எல்லாத்துக்குடைய பிரச்சனை. அது இல்லாமல் அதெல்லாம் தாண்டி ஸ்கேல்பில் உள்ள நம்மளோட டஸ்ட்டு இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பொடுகு இருக்குது, செதில் செதிலாக வந்துகிட்டு இருக்குது, பொடி பொடியாக வருது, ரொம்ப ஸ்கின்னு ரஃப் ஆகிடுச்சு, அதனால் முடி வளர்ச்சி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ என்றைக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்கின் எப்போதுமே சாஃப்டாக ஷைனிங்காக அதோட தன்மையோட லேயரில் மிதமாக மிருதுவாக இருக்க வேண்டும். எப்போ ட்ரை ஆகுது, நம்ம குளிக்கிறதே கிடையாது. ஷாம்பு கண்ட கண்ட ஷாம்புலாம் போட்டு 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 ஸ்கின்னுடைய மெலோனியை லாக் பண்ணி வச்சிடுறோம். அதேமாரி உரம், மேனியூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையாகவே நம்ம உடம்பு என்ன பண்ணும், சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எடுத்து ஒரு ஆயில் தன்மையை அதுவாக எடுத்து அதுவே ஒரு வளவளப்பு தன்மையை கொடுக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் நம்ம வந்து உடம்பையும் நம்ம பார்த்திங்கன்னா சாஃப்ட்னராக மாற்றணும், அதே மாதிரி ஸ்கேல்பையும் சாஃப்டராக இருக்கணும். ஸோ இதுக்கு தான் நினைக்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவு மிக முக்கியமானது, அது பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி. இன்றைக்கி எல்லாமே ஏன் பால்ட் ஆகுது, அதாவது ஹெரிடிட்டரியாக வரக்கூடிய விஷயம், பாரம்பரியமாக வரக்கூடிய விஷயம் இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் மேலே இருக்கக்கூடிய கொழுப்பு நம்மளுடைய வேர்க்கால்களை தடுத்துவிடும், அழுக்கு அதை அறுத்துவிடும், ஃபங்கஸ் அதை சுத்தமாக காலி பண்ணிடும். இதுதான் அதோடைய முடியில் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ நம்ம தலையை நம்ம பார்த்திங்கன்னா அலசணும். அலசணுங்கிறது பார்த்திங்கன்னா டெய்லி குளிக்கணுன்ற அவசியம் கிடையாது. சில பேருக்கு ஜளி பிடிக்கும், எனக்கு டெய்லி என்னால் குளிக்க முடியாதுன்னா வாரத்துக்கு முன்னாடி அலசிட்டு உடனே ட்ரை பண்ணிடணும்.
சில பேர் என்ன பண்ணுறாங்க, அப்படியே வச்சுட்டு ஈரத்தோடையே உட்காந்துட்டு எல்லா வேலையும் பார்க்கும்போது அந்த தண்ணி சாரமுள்ள இறங்கி நம்ம வேர்க்கால்களில் பதப்பத்தை நீக்கி விடுகிறது. ஸோ ஏற்கனவே ட்ரையாக இருக்குது, நம்ம தண்ணி மட்டும் போய் அது என்ன ஆகுது, இருக்கிறதையும் ட்ரை பண்ணி கொடுத்துரும். ஸோ ஆயில் வைக்கிறதே இன்றைக்கி வந்து ஃபேன்சி இல்லாமல் போயிடுச்சு. அது என்னடா எண்ணெய் வழிகிற மூஞ்சோட இடுதா அப்படின்னு சொல்லி யாருமே எண்ணெய் வைக்கிறதே கிடையாது. சரி, வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம சண்டேஸில் இருக்கிறதையாவது நம்ம ஆயில் வைக்க பழகிக்கோங்க. ஸோ இதுக்கான ஒரு ஆயில் தான் சூப்பராக செய்ய போகிறோம். ஸோ தேங்காய் எண்ணெய் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் எடுத்துக்கோங்க. நான் நிறைய ஃபார்முலா சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்க கேட்க எதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு டெஸ்ட்மோனியல் இருக்கும்ல, நம்ம பார்த்ததில்ல, அதில் பெஸ்ட்டு ரிசல்ட் கொடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஆயில் ப்ராசஸ். 1 லிட்டர் எண்ணெயை நம்ம என்ன பண்ணு கேட்டிங்கன்னா எடுத்து சூடெல்லாம் பண்ணக்கூடாது, அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா செக்கு எண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி லீஃப் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு 100 கிராம் உள்ளே போட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கார்போக அரிசி வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ஒரு லிட்டருக்கு ஒரு 1/4 கிலோ கார்போக அரிசியை உள்ளே போட்டுருங்க. ஸோ வெட்டி வேர் கொஞ்சம் உள்ளே போட்டுருங்க. ஆலமர விதை நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது, அதை எடுத்து என்ன பண்ணுறோம், உள்ளே போட்டுக்கிறோம். அவ்வளோதான் மெயின் இன்க்ரீடியன்ஸ், அவ்வளோதான். இந்த ஆலமர விதை முடி அவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். இந்த வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெடிக்கிறதுலாம் நின்றுடும். ஸ்கேல்புக்கு மிகப்பெரிய போஷாக்கு கொடுக்கும் ஆலமர விதை, ரொம்ப ஸ்ட்ராங். இந்த தேங்காய் நார் வேணால் நீங்கள் எக்ஸ்ட்ராஸாக சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் நார் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து 2-3 இது நல்லா எடுத்துக்கோங்களா, இந்த ரப் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உள்ளே போட்டுக்கலாம். வெட்டி வேர் சாதாரண விஷயம் கிடையாது, மனம் கொடுக்கும். பேன், இந்த ஈறு, பொடுகு இதெல்லாத்தையும் காலி பண்ணுறது எட்டேரோட குணங்கள். கார்போக அரிசி நீண்ட கருப்பு கூந்தலை தரும். ஸோ இதுதான் முக்கியமான விஷயம். இதெல்லாம் எடுத்து வெயிலில் புடம் போட்டுருங்க. இந்த வெயில் புடம்ங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது, சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு நிறைய ப்ராசஸில் இது நல்ல, அதாவது பால்டுலேயே முடி முளைக்கக்கூடிய ஒரு சக்தியும் இதில் கிடைக்கும். ஸோ உள்ளே இருக்கக்கூடிய உலர்த்தன்மையை சுத்தமாக எடுத்து வச்சிரும். அதேமாதிரி இந்த பால்டு ஆகிறதுக்காக முடியோடைய இது சுருட்டி விட்டுரும், அப்படியே உள்ளுக்குள்ளேயே வெளியில் வராமல் என்னாகும், மேலே உள்ள அழுக்குகள் மூலியமாக கொழுப்புகள் மூலியமாக அடைச்சிரும் அப்படியே. அப்போ என்னாகும், வேர்க்கால்களை உள்ளேயே சுருட்டி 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 உள்ளே அப்படி நின்றுட்டே இருக்கும் வளராமல். ஸோ மேலே உள்ள ஸ்கேல்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா சியாக்கா ஃபஸ்ட்டு, நான் எந்த ஒரு ஆயில் போடும் போதும் ஒன்று நான் மஞ்சள் வாழைப்பழம் அடிக்கடி நான் சொல்லுவேன், மஞ்சள் வாழைப்பழத்தை நல்லா பஞ்சாமிர்தம் மாதிரி பிணைஞ்சி அப்படியே தலை ஃபுல்லாக போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு 1 ஹவர் கழிச்சு குளிச்சிருங்க. இது ஃபஸ்ட்டு உழுது வச்ச மாதிரி. இல்லையா எனக்கு அந்த வாழைப்பழம்லாம் போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா சியாக்கா, வெறும் சியாக்கா போயிட்டு வாங்கிட்டு வந்து நல்லா ஒரு 1 ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் குளிச்சிட்டிங்கன்னா இந்த ஃபங்கஸ்ஸு அந்த அழுக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த ஆயில் நம்ம வந்து உங்களால் டெய்லி போட்டால் ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லைனா வாரத்துக்கு ஒரு தடவையாவது போட்டுருவாங்க சண்டேஸ் வீட்டில் இருக்கும் பொழுது, அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு பதப்படுத்தி வச்ச மாதிரி இருக்கும். இந்த எண்ணெயை வந்து அப்பப்போ வெயிலில் வச்சுக்கிட்டே வரலாம். உள்ளே இருக்கிறத உடனே ஃபில்டர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட்டில் அதோடைய தன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் the best oil அப்படின்னு சொல்லலாம். வீட்லேயே நல்ல கருங்கூந்தல், அதேமாதிரி கிரே ஹேர் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும், அதாவது இளநரையை நான் சொல்ல வரேன். பெரியவங்க யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு வந்து நல்லாவே ரிவைஸ் ஆகிருக்கு நல்லாவே. யார் யாருக்கு எப்போ ஆகும்னு நம்ம வந்து கிரே ஹேர் மட்டும் நம்ம வந்து உறுதி சொல்ல முடியாது. ஆனால் நல்ல முடி வளர்ச்சி இருக்கும்.
ஸோ சின்னது பூமுடின்னு சொல்லுவாங்க. அந்த பூமுடிலாம் இருந்தால் அடுத்து அடர்த்தியாக வர ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாகவே. நம்ம எந்த அளவுக்கு நம்ம நம்பி செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். வெயிலில் சூரிய படம் எந்த அளவுக்கு நம்ம போடுறோமோ, சின்ன குளிர்காலமாக இருக்குன்னு என்ன சார் பண்ணுறதுன்னா வெயில் அடிக்கும் போதெல்லாம் வச்சு வச்சு எடுத்துக்கலாம். இதை ஹீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹீட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மளோட இன்க்ரீடியன்ஸோட எனர்ஜிலாம் பார்த்திங்கன்னா போயிடும். அதனால தான் நம்ம சூரியன் புடம் அப்படிங்கிறது அந்த காலத்துலேயே சொல்லியிருக்காங்க. வேறு வழியே இல்லை, மழைக்காலமாக இருக்குது, நம்ம யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ வேணால் கொஞ்சமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சிம்மில் வச்சு மேலே மேலே தட்டு போட்டு லைட்டாக சுட வைங்க. இன்க்ரீடியன்ஸ் போட்டு சுட வச்சுட்டு திருப்பி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான வெயில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ டோட்டலாக சூரியப்படம் the best. வேறு வழியே இல்லை, எனக்கு சூரியனே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம லைட்டாக ஹீட் பண்ணலாம். அதாவது ரொம்ப தத ததன்னு இல்லாமல் சிம்லேயே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது லைட்டாக ஹீட் பண்ணுறீங்களா, லைட்டாக உங்களுக்கு ஹீட் ஆகுதா எடுத்து இறக்கி வச்சுருங்க. திருப்பி என்ன பண்ணுறீங்க, லைட்டாக ஹீட் ஆகுதா இப்படியுமே லைட்டாக ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அந்த அந்த எண்ணெயை பதப்படுத்தணும்னு கேட்டிங்கனாக்கா அதோட உயிர்ச்சத்துகள் எல்லாமே அப்படியே இருக்கும், வெளியில் போகாது. கண்டிப்பாக மூடி வச்சு தான் நம்ம ஹீட் பண்ணணும். நம்ம அதேமாரி மேலே சூரிய படம் போடும்போது திறந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கும்போது டஸ்ட்டு படாமல் வேணால் ஒரு கண்ணாடி கிளாஸ் உள்ளே வச்சிடலாம். மேபி நாடியில் வைக்கிறேன், நான் தூசி படாமல் இருக்குன்னா ஒரு கிளாஸை கொடுத்து மூடி வைக்கலாம். கிளாஸ் மட்டும்தான், அகர்லிக் வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வைக்கும்பொழுது இந்த எண்ணெய்லாம் ஃபுல்லாக நான் கலெக்ட் பண்ணிட்டேன். வந்து கிளாஸ் பாட்டில் இல்லைன்னா பீங்கானில் தான் வைக்கணும், பிளாஸ்டிக் பாட்டிலில் வைக்கக்கூடாது. அலுமினியம் வைக்கலாம், அலுமினியம் கிளாஸ் பாக்கெட், அதேமாதிரி உங்களுக்கு வந்து பீங்கான், இதில் மட்டும் தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அந்த பவர் அப்படியே இருக்கும். ஸோ இதே இரும்பு, பிளாஸ்டிக் கூட வைக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி எண்ணெய்கள்லாம் பதப்படுத்தணும், சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பிளாஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி லீக் ஆகாது, ஆனால் கெட்டு போயிடும், ஏன்னா கெமிக்கல் பாட்டில் இல்லையா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக நம்ம பதப்படுத்தும் முறை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால் இந்த முக்கியமான இன்க்ரீடியன்ஸில் பார்த்திங்கன்னா கார்போகர் ரைஸ், வெட்டி வேர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் ஆலை விழுது கூட உங்களுக்கு கிடச்சுன்னா சின்ன சின்ன பீஸ் போட்டுக்கலாம் தேவைப்பட்டுச்சுன்னா. ரெண்டாவது தேங்காய் நார், அது வந்து the best. தேங்காய் நார்லேருந்து இருக்கக்கூடிய சத்து இருக்குது பார்த்தீங்களா, முடியை அதே மாதிரி ஸ்ட்ராங் ஆக்கி கொடுக்கும். ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப நீண்ட அடர்த்தியான கூந்தல் பெறுவதற்கும் நல்ல குளிர்ச்சி ஆகிறதுக்கும் உடம்பு, நம்ம உடம்பு ஹீட்டு தான் எல்லா பிரச்சனையுமே காரணம். ஸ்கேல்ப்பை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக்கி தரும். ஸ்கேல்பில் வந்து நம்ம வந்து ஒரு நிலம் இருக்குல்ல, நிலத்தை உழுருவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சியாக்கா குளியல் நம்ம போட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ஷாம்பு போட வேண்டாம், சியாக்கா யூஸ் பண்ணலாம், உசிலம்படி யூஸ் பண்ணலாம். உசிலம்படிங்கிறது நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. வாங்கி நல்லா ஊற வச்சு நல்லா கிளென்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான ஒரு ஸ்கின் கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் அந்த மாதிரி எண்ணெய்கள் நம்ம போட்டு வந்தோம் டெய்லி போனால் சூப்பர். பட் உங்களால் முடியல, நீங்கள் ஆஃபீஸ் போகிறோம், நான் வந்து பிசு பிசுன்னு இருக்கும் அப்படிலாம் யோசிச்சிங்கன்னா வீட்டில் இருக்கும்போது நல்லா, அதாவது முடியலெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. நல்லா அந்த எண்ணெயை அப்படி தொட்டு ஸ்கேல்பில் மட்டும் அப்படியே நட போடுங்க. அப்படியே ஸ்கேல்பில் மட்டும் போட்டாலே போதுமான விஷயம்தான். ஸ்கேல்ப் நனைஞ்சாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக முடியும் நனையும். சில பேர் முடி நனைஞ்சா போதும் போடுறாங்க. இதையும் தாண்டி ஒரு இடத்துல போட வேண்டிய விஷயம் இருக்குது, கால் பாதம்.
அதே எண்ணெயை கால் பாதத்தில் நைட்டு படுக்க போகும்போது அப்ளை பண்ணிட்டு படுங்க. அதே மாதிரி கட்டை விரலில் தான் முடியோடைய வேர் விதை இருக்கிறது. நீங்கள் வேர்க்கால்கள் இங்கே இருக்கும், வேரோட விதை, அதாவது முடியோட விதை பார்த்தீங்கன்னா காலில் இருக்குது. ரிஃப்ளெக்ஸாலஜி, ஹார்ட்டு, லிங்க்கு, முடி எல்லாத்தோடைய சீடு எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா காலில் இருக்குது. நைட்டு படுக்க போகும்போது கொஞ்சோண்டு காலில் ரொம்ப குழ குழன்னு தடவாமல் சும்மா லைட்டாக தடவிட்டு படுங்க. நல்லா தூக்கம் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது, முடி வளர்ச்சி இருக்கும், உடம்புல ஹீட் இருக்காது, நல்ல சிந்தனை இருக்கும். ஆக முடி வளர்ச்சி இருக்கும், கருமை இருக்கும், அழகான கூந்தல் பெறுவதற்கு அற்புதமான ஒரு மெத்தட் தான் இந்த மெத்தட். இதுக்கு மேலே என்ன வேணும்? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.